பென்ஷன் ஓய்வூதியதாரர்களுக்கு வந்துள்ள சில முக்கிய அறிவிப்புகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஓய்வூதியதாரர்கள் SBI வங்கி சலுகை அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் வெளியான மிக மிக முக்கியமான தகவல் தான் பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள் எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு SBI வங்கியில் என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க, அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பத்தி இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய SBI வங்கியில சம்பளம் மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகிறோம். நம்ம எல்லாருக்குமே சேவிங்ஸ் அக்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மூலியமா சம்பளமும் சரி பென்ஷன் அப்படிங்கிறதையும் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package SGSP என்ற முறையில் நமது கணக்கை மாற்றி அமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை. SGSP என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மளிடம் கூறுவதில்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பீடும் இன்றி ATM கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை. ஸ்டேட் பேங்க் ATMஇல் மட்டுமல்ல, எந்த ATMஇல் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை.
அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டு கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கவுண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் 50% மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். SBI bank account உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் 10,000 என்றால் SGSB account உள்ளவர்களுக்கு 5,000 மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் 20 லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கவுண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை SGSB ஆக மாற்றிக்கொள்ளலாம். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை cover letter, bank book xerox, Aadhaar அட்டை நகல், பான் கார்டு நகல், ஆன்லைன் பே ஸ்லிப். இதன் மூலமாக வந்துட்டு SBI வங்கியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்களாக பணிபுரிபவர்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த வகையான சலுகைகள் அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பயன்பெற வேண்டும் அப்படின்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் SBI வங்கிக்கு நேரடியாக போயிட்டு வங்கி மேலாளரிடம் இந்த திட்டங்களை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் வந்து பயன்பெறுமாறு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்களை பயன்படுத்தும் வகையில் நேரடியாக வங்கிக்கு சென்று முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ நீங்க பேங்க்ல டைரக்டா போயிட்டு பேங்க் மேனேஜர் கிட்ட டைரக்டா நீங்க பேசிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா EPS 95 pension 4 + 4 = 8% கூடுதல் ஓய்வூதியம். ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இதுல என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக EPS 95 pension வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், எந்தெந்த பென்ஷனர்களுக்கு 4 மற்றும் கூடுதல் ஓய்வூதியம் என மொத்தம் 8% கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கிடைக்கும், எந்த வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த கூடுதல் 8% பெற முடியும், எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இதன் மூலமாக பயன்பெறலாம் என்பது பற்றிய முழு விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை CPPS மூலம் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் EPS தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 1995 மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறையான CPPS முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் EPFஇன் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் CPPS அமலாக்கத்தால் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். EPFOவின் உதவி ஆணையரின் தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு EPFO மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் 3 முதல் 4 வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இது போன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது EPFO உடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் CPPS அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளையை மாற்றினால் அல்லது மாறினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் CPPS ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை PPO ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவை மிச்சமாக்கும் என்றும் EPFO நம்புகிறது. EPS ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் EPFOவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் 10 வருட சேவையை முடித்திருக்க வேண்டும். அவர் 58 வயது எட்டியிருக்க வேண்டும். 50 வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது EPSஐ திரும்ப பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம், அதாவது 60 வயது வரை நீட்டிக்க முடியும். இதற்கு பிறகு அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 4% கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். அதாவது இதன் மூலமாக EPSஐ திரும்ப பெறுவதற்கான 50 வயது முடிந்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது EPSஐ திரும்ப பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம். அதாவது 58 வயதில் வந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு பதிலாக 60 வயது வரை ஓய்வூதியம் பெறுவதற்கு 2 ஆண்டுகள் வந்து நீட்டிக்க முடியும். அவ்வாறு 58 வயதிலிருந்து 60 ஆண்டுகள் நீட்டிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் 50 வயதில் 4%, 60 வயதில் 4% என மொத்தம் கூடுதலான 8% பெறுவார்கள்.